வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முன்மொழிவுக்கு எதிரான விதத்தில் Gaza விலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றாமல் Gaza வை மீண்டும் கட்டியெழுப்ப Egypt ஒரு திட்டத்தை உருவாக்கி வருகிறது. எகிப்திய அரசு நடத்தும் ஊடகம் அல் அக்ரம் அது தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளது. Gaza வில் பாதுகாப்பான பகுதிகளை நிறுவ இந்த திட்டம் வழி செய்கிறது. அங்கு பாலஸ்தீனியர்கள் ஆரம்பத்தில் வாழலாம். அதே நேரத்தில் எகிப்திய மற்றும் சர்வதேச கட்டுமான நிறுவனங்கள் மீதி பகுதிகளின் உள்கட்டமைப்பை அகற்றி மறுசீரமைக்கலாம் என்று கூறியது. எகிப்திய அதிகாரிகள் ஐரோப்பிய ராஜதந்திரிகளுடனும் சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடனும் இந்த திட்டத்தை பற்றி விவாதித்து வருவதாக இரண்டு எகிப்திய அதிகாரிகள் மற்றும் அரபு மற்றும் மேற்கத்திய ராஜதந்திரிகளும் தெரிவித்தனர். Gaza மறுகட்டமைப்பு குறித்த சர்வதேச மாநாடு உட்பட மறுகட்டமைப்புக்கு நிதியளிப்பதற்கான வழிகளையும் அவர்கள் விவாதித்து வருவதாக எகிப்திய அதிகாரிகளில் ஒருவரும் அரபு ராஜதந்திரியும் தெரிவித்தனர். இந்த திட்டம் இன்னமும் பேச்சுவார்த்தையில் இருப்பதால் அதிகாரிகளும் ராஜதந்திரிகளும் பெயர் குறிப்பிட விரும்பாத நிலையில் பேசினார்கள். Gaza வில் சுமார் 2 மில்லியன் பாலஸ்தீனியர்களை கொண்ட மக்கள் தொகையை Gaza விலிருந்து அகற்ற வேண்டும் என்ற ட்ரம்பின் திட்டம் தொடர்பாக சர்வதேச அளவில் எழுந்த பரபரப்பை தொடர்ந்து இந்த திட்டம் வந்துள்ளது. அமெரிக்கா Gaza பகுதியை கைப்பற்றி மத்திய கிழக்கின் ரிமிராவாக மீண்டும் கட்டியெழுப்பும் என்று Trump கூறினார். இருப்பினும் பாலஸ்தீனியர்கள் மீண்டும் Gaza பகுதிக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பது Trump திட்டத்தின் முக்கிய பகுதி. பாலஸ்தீனியர்கள் தங்கள் தாயகத்தை விட்டு வெளியேற மாட்டோம் என்று பரவலாக கூறியுள்ளனர். அதே நேரத்தில் சவுதி அரேபியாவின் ஆதரவுடன் Egypt மற்றும் ஜோர்டான் Gaza வின் மக்களை உள்வாங்கிக் கொள்ள ட்ரம்பின் அழைப்பை நிராகரித்துள்ளன. இந்த திட்டம் கட்டாய வெளியேற்றம் ஒரு சாத்தியமான போர்க்குற்றம் என்று மனித உரிமை இயக்கங்கள் பரவலாக கூறியுள்ளன. ஐரோப்பிய நாடுகளும் ட்ரம்பின் திட்டத்தை பெருமளவில் கண்டித்துள்ளன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு ட்ரம்பின் யோசனையை பாராட்டியுள்ளார். மேலும் Israel அதை செயல்படுத்த தயாராகி வருவதாகவும் கூறுகிறார். நேற்று திங்கட்கிழமை சவுதி அரேபியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ மாற்று திட்டங்களை கேட்க அமெரிக்கா தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். அரபு நாடுகள் சிறந்த திட்டத்தை கொண்டிருந்தால் அது மிகவும் நல்லது என்று ரூபியோ அமெரிக்க தொலைக்காட்சி நேர்காணலில் கூறினார். எகிப்திய அரசு ஊடகம் அல் அக்ரம் வெளியிட்ட தகவலில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் தர்க்கத்தை மறுப்பதற்கும் Gaza பகுதியின் புவியியல் மற்றும் மக்கள் தொகை கட்டமைப்பை மாற்றுவதை நோக்கமாக கொண்டு வேறு எந்த திட்டங்களை எதிர்ப்பதற்கும் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மார்ச் மாத தொடக்கத்தில் முதல் கட்ட போர் நிறுத்தம் முடிவடையும் நிலையில் Gaza ஒரு முக்கியமான கட்டத்தை நெருங்கி வருகிறது. ஹமாஸ் இயக்கத்தால் பிடிக்கப்பட்ட மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் Israel Gaza வில் இருந்து முழுமையாக வெளியேறுவதற்கும் போரை நீண்ட காலமாக நிறுத்துவதற்கும் Israel உம் ஹமாஸும் இன்னமும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இரண்டாவது கட்டத்தில் ஒரு ஒப்பந்தம் இல்லாமல் எந்த ஒரு மறுசீரமைப்பு திட்டத்தையும் Gaza வில் செயல்படுத்த முடியாது. இதில் நீண்ட காலமாக Gaza வை யார் நிர்வகிப்பது என்பது குறித்த ஒப்பந்தமும் அடங்கும்.
Israel ஹமாஸை Gaza வில் ஒரு அரசியல் அல்லது இராணுவ படையாக இல்லாது நீக்க வேண்டும் என்று கூறுகிறது. மேலும் ஹமாஸ் பொறுப்பில் இருந்தால் சர்வதேச நன்கொடையாளர்கள் எந்த ஒரு மறுகட்டமைப்புக்கும் பங்களிக்க வாய்ப்பு இல்லை. Egypt இன் திட்டத்தின் மையம் ஹமாஸ் அல்லது பாலஸ்தீனிய அதிகார சபையோடு இணையாத ஒரு பாலஸ்தீனிய நிர்வாகத்தை நிறுவுவது என்று இந்த முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள இரண்டு எகிப்திய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். 2007ஆம் ஆண்டில் ஹமாஸ் Gaza வை கைப்பற்றிய பின்னர் Egypt மற்றும் மேற்கத்திய பயிற்சி பெற்று முன்னாள் பாலஸ்தீனிய அதிகார சபை காவல்துறையினரை கொண்ட ஒரு பாலஸ்தீனிய காவல் படையையும் எகிப்திய திட்டம் கோருகிறது. Gaza வில் ஒரு அரபு படையை நிறுத்துவதற்கான சாத்தியக்கூறு குறித்து கேட்டபோது ஒரு எகிப்திய அதிகாரி மற்றும் அரபு தூதர் ஒரு சுதந்திர பாலஸ்தீனிய அரசை நிறுவுவதற்கு தெளிவான பாதை இருந்தால் மட்டுமே அரபு நாடுகள் அதற்கு ஒப்புக்கொள்ளும் என்று கூறினார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு Gaza வை நிர்வகிப்பதில் ஹமாஸ் அல்லது மேற்கத்திய ஆதரவு பெற்று பாலஸ்தீனிய அதிகார சபைக்கு எந்த பங்கையும் நிராகரித்துள்ளார். இருப்பினும் அவர் எந்த தெளிவான மாற்றீட்டையும் முன்வைக்கவில்லை. Gaza வில் அதிகாரத்தை விட்டுக் கொடுக்க ஹமாஸ் தயாராக இருப்பதாக கூறியுள்ளது. ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அப்துல் லத்தீப் அல் கானு அசோசியேட்டட் பிரஸிடம் பேசிய போது ஹமாஸின் பங்கேற்பு இல்லாத பாலஸ்தீனிய ஒற்றுமை அரசாங்கத்தையோ அல்லது பிரதேசத்தை நிர்வகிக்க தொழில்நுட்ப வல்லுநர்களின் குழுவையோ ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள தயார் என்று கூறினார். மேற்கு கரையின் சில பகுதிகளை நிர்வகிக்கும் பாலஸ்தீனிய ஆணையம் Gaza வுக்கான எந்த ஒரு திட்டத்தையும் இதுவரை எதிர்த்துள்ளது. Trump இன் திட்டத்திற்கு அரபு நாடுகள் எதிர் திட்டத்தை உருவாக்கும் யோசனையை France உம் ஜெர்மனியும் ஆதரித்துள்ளன. எகிப்திய ஜனாதிபதி அப்தல் ஃபட்டா எல்சிசி இந்த மாத தொடக்கத்தில் ஒரு தொலைபேசி அழைப்பில் பிரெஞ்சு ஜனாதிபதியுடன் தனது அரசாங்கத்தின் முயற்சிகள் குறித்து விவாதித்ததாக தெரிய வருகிறது. கடந்த வாரம் மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டின் போது எகிப்திய வெளியுறவு அமைச்சர் பத் அப்துல்லட்டி ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் மற்றும் பிற ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகளுக்கு தமது திட்டத்தை விளக்கினார் என்று எகிப்திய அதிகாரிகளில் ஒருவர் கூறினார். Egypt, சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகளின் அதிகாரிகள் இந்த வாரம் ரியாத்தில் நடைபெறும் ஒரு கூட்டத்தில் Egypt இன் முன்மொழிவை பற்றி விவாதிப்பார்கள். பின்னர் இந்த மாத இறுதியில் அரபு உச்சி மாநாட்டில் அதை அறிமுகப்படுத்துவார்கள் என்று இரண்டு எகிப்திய அதிகாரிகள் தெரிவித்தனர். Gaza வில் Israel இன் 16 மாத கால போர் Gaza பிரதேசத்தை பேரழிவுக்கு உட்படுத்தியது. ஐநா மதிப்பீடுகளின்படி சுமார் 1/4 மில்லியன் வீட்டு அலகுகள் அழிக்கப்பட்டுள்ளன அல்லது சேதமடைந்துள்ளன. 90% மேற்பட்ட சாலைகள் மற்றும் 80% மேற்பட்ட சுகாதார வசதிகள் சேதமடைந்துள்ளன அல்லது அழிக்கப்பட்டுள்ளன. Gaza உள்கட்டமைப்பு ஏற்பட்ட சேதம் சுமார் $30 பில்லியன் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதம் சுமார் $16 பில்லியன் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. Egypt இன் திட்டம் பாலஸ்தீனியர்களை Gaza விலிருந்து அகற்றாமல் 5 ஆண்டுகள் வரை எடுக்கும் 3 கட்ட மறுசீரமைப்பு செயல்முறைக்கு அழைப்பு விடுக்கிறது என்று எகிப்திய அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆரம்ப 6 மாத மீட்பு காலத்தில் பாலஸ்தீனியர்களை இடமாற்றம் செய்ய Gaza வுக்குள் 3 பாதுகாப்பான மண்டலங்களை இது குறிப்பிடுகிறது. இந்த மண்டலங்களில் மொபைல் வீடுகள் மற்றும் தங்குமிடங்கள் பொருத்தப்பட்டிருக்கும். மனிதாபிமான உதவிகள் வந்து சேரும்.
20க்கும் மேற்பட்ட எகிப்திய மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் இடிபாடுகளை அகற்றுவதிலும் பகுதியின் உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டி எழுப்புவதிலும் பங்கேற்கும். இந்த மறுசீரமைப்பு Gaza வின் மக்களுக்கு பல்லாயிரக்கணக்கான வேலைகளை வழங்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.